இரும்பு பெண்மணி என்று அழைக்கப்படும் மறைந்த முதல்வர் jayalalithaa அம்மாவின் பழைய ஒரு நேர்காணல். உங்களோட பதினாறு வயதில் நீங்க கல்லூரிக்கு சென்று படிக்க வேண்டிய காலத்தில் ஸ்டுடியோவுக்கு சென்று நடிக்க ஆரம்பித்தீர்கள். இது எதனால் நடந்தது என்று கேட்டதற்கு மறைந்த முன்னாள் முதல்வர் செல்வி ஜெ jayalalithaa அவர்கள் கூறியிருப்பதாவது: எனக்கு ரெண்டு வயது ஆகும்போதே எனது தந்தை இறந்து விட்டார். அதனால் எனது தாயார் வாழ்க்கையில் நிறைய கஷ்டங்களை அனுபவித்தார். எனது படிப்பிற்கும் எனது சகோதரனுடைய படிப்பிற்கும் எங்களுடைய இதர தேவைகளை பூர்த்தி செய்யவும் எனது அம்மா மிகவும் கஷ்டப்பட்டார்கள். அந்த நேரத்தில் நான் நினைத்தேன், வீட்டு பொறுப்புகளை நாம் கையில் எடுத்துக்கொண்டு எனது அம்மாவுக்கு உறுதுணையாக இருக்கலாம் என்று எண்ணினேன். அந்த நேரத்தில் என்னுடைய வக்கீலாக வேண்டும் என்ற கனவை உடைத்தெறிந்து கொண்டு நான் என்னுடைய பதினாறு வயதில் சினிமா துறையில் நுழைந்தேன் என்று கூறினார். அடுத்ததாக, அந்த நேரத்தில் உங்களுக்கு அரசியலில் வர விருப்பம் இருந்ததா என்று கேட்டதற்கு அவர், இல்லை, நான் அரசியலுக்கு வர வேண்டும் என்று நினைக்கவே இல்லை. எனது சிறுவயதிலிருந்தே எனக்கு பிரபலமாக வேண்டும், எல்லோருக்கும் தெரியக்கூடிய ஆளாக வர வேண்டும், சமுதாயத்தில் நல்ல அந்தஸ்தில் இருக்க வேண்டும் என்று எண்ணியதே இல்லை. நான் ஒரு தனிநபராக இருக்க வேண்டும் என்றுதான் நினைத்திருந்தேன். ஆனால் என்னுடைய தலையெழுத்து என்னுடைய இரண்டு தொழில்களுமே பிரபலமான துறையாக தான் அமைந்தது. ஒன்று சினிமா துறை, இன்னொன்று அரசியல் என்று அவர் பதிலளித்துள்ளார்.